அண்டர் கிரவுண்டில் ஓடிட்டுருக்க ஒரு மேட்டர். சார் அழகாக இருப்பார், தெலுங்குலேயும் ஹீரோ பண்ணுறார். அவர் இப்போ கைதாகி ஜெயிலில் இருக்கார். பாராட்டினேன் நான் மேடையில் பாராட்டினேன், அழகன். இப்படி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு. சினிமா ஒரு காரணம். பிரதமர் மோடி அவர்களை நல்லா பண்ணுறீங்க, பிரதமர் மோடி அவர்களே நல்ல திட்டங்கள் பண்ணுறீங்க, ஆனால் மதுவிலக்கை தேசிய கொள்கையாக வைத்து மகாத்மா காந்தி பிறந்த மண் குஜராத், அந்த குஜராத்தில் பிறந்தவர் தான் மோடின்றாங்க, அமித்ஷான்றாங்க. அந்த குஜராத் மண்ணுக்காவது காந்தி பிறந்த மண்ணுக்காவது இந்த மது விலக்கை அகில இந்தியாவில் மூடுங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்தை மட்டும் பொது நலன் கருதி, மக்கள் நலன், சினிமாக்காரங்க மட்டும் இல்லை, பொதுவாகவே மக்கள் நலன் கருதி, அது தமிழக மக்கள், இந்திய மக்கள், உலக மக்கள், அவர் நன்மையை கருதி ஒரு விஷயம் இன்றைக்கி அண்டர் கிரவுண்டில் ஓடிட்டுருக்க ஒரு மேட்டர். ஒரு 3 மாதத்துக்கு முன்னால் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன், அதில் ஒரு ஹீரோ, அந்த படத்து ஹீரோ வந்திருந்தார். அழகாக இருப்பார், தெலுங்குலேயும் ஹீரோ பண்ணுறார். அவர் இப்போ கைதாகி ஜெயிலில் இருக்கார். என்ன காரணம்? கொக்கைன்னு ஒரு போதைப் பொருளுக்கு அடிமையாயிட்டார். எனக்கு ரொம்ப வேண்டிய தம்பி, என் தம்பி சாமிநாதன் மாதிரி அவனும் ஒரு நல்ல தம்பி, நல்லா பழகுவான், மரியாதையானவன், அழகன். பாராட்டினேன் நான் மேடையில் பாராட்டினேன், அழகன். ஆனால் குடும்பத்தில் ஒரு சூழ்நிலை வந்தது. குடும்பத்தில் ரொம்ப அவஸ்தைப்பட்டான், கோர்ட்டு கேஸுன்னு. அது ஒரு ஒரி. அது போக படங்கள் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ நம்ம ஆளுங்க நடிகர்களோ இல்லை ப்ரொடியூசர் எப்படி இப்படி அடிமையாகிறாங்கன்றதுக்காக உதாரணத்துக்கு சொல்கிறேனே தவிர நான் யாரையும் குறை சொல்லலை. ஒரு செய்தி வந்ததால் அந்த தம்பி பேரை சொன்னேன், எனக்கு ரொம்ப வேண்டியவன்ற உரிமையில் சொன்னேன். இப்படி நிறைய பேர் இருக்காங்க, நிறைய குடும்பம் கெட்டு போயிருக்கு. பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, படம் இல்லைன்னும் போது ஒரு படம் எடுக்கிறார் சொந்தமாக. எடுத்து படம் முடித்து ரிலீஸ் ஆகலை, வியாபாரம் இல்லை. பிறகு கடன் வாங்கி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டார், அதில் அவஸ்தைப்பட்டார். இது ஒரு ஒரி. எல்லா ஒரிசையும் தீர்க்க மதுக்கு அடிமையாயிட்டார்.
மது ஒரு ஒரிச ஒழிச்சிருமா? மது உடலை கெடுக்கும், குடலை கெடுக்கும், குடும்பத்தை கெடுக்கும், மனைவி மக்களை கெடுக்கும், மனிதன் என்ற அந்த வார்த்தையை கெடுத்துரும். மதுவால் வாழ்ந்தவர்கள் யாரும் இல்லை. குடியால் குடும்பம் கெட்டதை தவிர இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை சார், உங்களுக்கு தெரியும், எல்லாம் தெரியும், இந்தியா முழுக்க. தமிழ்நாட்டில் கொஞ்சம் குறைவே சொல்லலாம். நீங்கள் குஜராத்தில் மது விலக்கு, ஏன்னா காந்தி பிறந்த மண், மது விலக்குன்னு சொல்கிறாங்க. பட் வேறு நாட்டில் இருந்து அங்கே துறைமுகத்தில் தான் வந்து இறங்குதான், அங்கேருந்து தான் நாட்டு கடத்தப்படுதான். கேள்வி, பத்திரிகை நியூஸு பல பேர் சொன்னதாக சொல்கிறேன். சினிமா ஒரு காரணம். நான் இது வரைக்கும் சினிமாவில் குறை சொன்னதில்லை, ஏன்னா நம்ம சினிமா. ஆனால் குறை இருக்கும்போது சொல்லி தான் தேரணும். முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம் சார், சினிமா என்ன சார் சொல்லிட்டோம், சமுதாயத்தில் நடக்கிறது தான் சார் சொன்னோம். ஆணவ கொலை நடக்கலையா, அதை கதையை எடுத்தோம். சாதி வரி இல்லையா, அதை கதையை எடுத்தோம். கற்பழிப்பு இல்லையா, பாலியல் பலாத்காரம் இல்லையா, அதை கதையை எடுத்தோம்னு சொல்லிட்டு இருந்தோம். இப்போ சினிமாவில் இது நிறைஞ்சு போச்சு சார். இந்த நான் உங்களை தர்ம நியாயமாக கேட்குறேன், இந்த 1 இயரில் எத்தனை படம் சார் ரிலீஸ் ஆகிருக்கும்? 241 படம் போன வருஷம். அதில் சின்ன படங்கள் தான் குடும்ப தர்மத்தை சொல்லியிருக்கு. பெரிய படங்கள் பூரா எடுத்து பார்த்தீங்களா, என்ன படம்? வெட்டு, குத்து, கொலை, கொள்ளை, கஞ்சா கடத்தல். பெரிய ஹீரோ சார். நீ ஒரு நல்ல குடும்ப கதை சொல்லக்கூடாது? கஞ்சா கடத்தல் மட்டும் விஜயே நடிச்சிருக்காரு, அஜித் நடிச்சிருக்காரு, ரஜினி சார் நடிச்சிருக்காரு. இப்போ உங்களுக்கு கோடி ஆயிரம் லட்சக்கணக்கான தொண்டை இருக்கான், ரசிகர் இருக்கான். நீ சினிமாவில் குடிக்கிறத காட்டினா ஒரு லவ் ஃபெயிலியர், பாருக்கு போய் தண்ணி அடிக்கிறது, காலேஜில் ஃபெயிலியர், ஃபெயில், தண்ணி அடிக்கிறது, இதான் நான் ரெமெடி. ஒன்று தோற்று போனால் தண்ணி அடிக்கிறதா நான் ரெமெடி. நீங்கள் சினிமாவில் பண்ணுறீங்க, உன்னை தொண்டன், ஒரு ரசிகன், என் தலைவரே அடிச்சார்றா, நான் எல்லாரையும் சொல்ல, ஒரு 70% இப்படி தான் சார் இருக்குது. 70% இப்படி தான் இருக்குது. நாடு குட்டிச்சவராகருக்கு இந்த 1 இயர் நீங்கள் சொல்லுங்கள், இல்லைன்னா எனக்கு சொல்லுங்கள், எத்தனை சினிமாவில் கடத்தல் சார். ஹீரோ ஒரு துப்பாக்கி வச்சுருக்கான் சார். 50 பேர் கையில் துப்பாக்கி, அறிவாள், குண்டு இவ்வளோ இவ்வளோ நிலமாக வச்சுக்கிட்டு ஹீரோ மேலே படாது. ஆனால் ஹீரோ சுடுவார், ஒரு குண்டுக்கு 100 பேர் விழுவான். அவன் ஹீரோ ஒல்லியாக இருப்பான், 80 கிலோ, 120 கிலோ ஆள் 10 பேர் வர்றான் சார். இப்படின்னா இப்படி வீசினா 10 பேர் வர்றான் சார். என்ன சார் அக்கிரமமாக இருக்கு. இதை பார்த்து சமுதாயம் கெட்டு போகுதா இல்லையா? இப்போ குடி வேற வந்துருச்சா? இளைஞன் 18 வயசு பையன் குடிக்க ஆரம்பிச்சிட்டான், கட்டுப்பாடு இல்லை. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க சார். வெட்கி தலைவன் ஒரு தாத்தாவா குழந்தைகள் 6 பேர பிள்ளைங்க எனக்கு எல்லாம் என் ஸ்கூலில் 500 பிள்ளைங்க படிக்கிறாங்க, பேர பிள்ளைகள். என் ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க என் பேர பிள்ளை தான். அத்தனை பேருக்கு நான் பொறுப்பு. ஆனால் நாட்டில் இன்னைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் பையன் குடிக்கிறான் சார், டேபிளில் உட்காந்து, நாம் டிவியில் பார்த்தோம். காலேஜில் குடிச்சிட்டு வெட்டிக்கிறானுங்க சார். குடியால் இந்த நாடு கெட்டு குட்டிச்சோறு ஆயிடுச்சு அப்படின்னா நான் தமிழ்நாட்டை மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, நான் தமிழக முதல்வரை கையெழுத்து வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். பல பேட்டியில் சொல்லியிருக்கேன், தமிழ்நாட்டில் மதுவிலக்கை கொண்டு வந்து மக்களை காப்பாற்றுங்கள். அவரும் வசதி இருந்தால் நிச்சயம் செய்வார். தமிழக முதல்வருக்கு அந்த எண்ணம் இருக்குது. ஆனால் இங்கே மூடிட்டாங்கன்னா பக்கத்தில் புதுச்சேரி, அங்கே ஒசூர் தாண்டின பெங்களூர், இங்கே கேரளா, ஆந்திரா பார்டருக்கு போயிடுறேன் சார் நம்ம ஆள் பஸ் ஏறி. அப்போது இந்த பணம் எப்படியோ எங்கேயோ அழிஞ்சு போகுது. இந்தியா பூராவிலும் நான் பிரதமர் மோடி அவர்களை நல்லா பண்ணுறீங்க, பிரதமர் மோடி அவர்களே நல்ல திட்டங்கள் பண்ணுறீங்க. ஆனால் மதுவிலக்கை தேசிய கொள்கையாக வைத்து மகாத்மா காந்தி பிறந்த மண் குஜராத், அந்த குஜராத்தில் பிறந்தவர் தான் மோடின்றாங்க, அமித்ஷான்றாங்க. அந்த குஜராத் மண்ணுக்காவது, காந்தி பிறந்த மண்ணுக்காவது இந்த மது விலக்கை அகில இந்தியாவில் மூடுங்க.
ஒரு கூலி தொழிலாளர் பிராந்தி கிடையாது சார். படித்தவங்க கொஞ்சம் பேர் தான், ஒரு 20% 25%. கூலி தொழிலாளரில் வண்டி இழுக்கிறவன், கொத்தனார், வேலை முடிச்சுட்டு கூலி வாங்கி நேராக வீட்டுக்கு போகல சார், அவன் பிராந்தி கடைக்கு போகிறான் சார். குடிச்சிட்டு தெருவில் விழுந்து கிடக்கிறான், வீட்டில் பொண்டாட்டி அடிக்கிறான், குழந்தைகளை அடிக்கிறான், கலவர பூமி ஆயிடுச்சு சார். அதனால் இது ஒரு வாய்ப்பாக கிடைச்சதால் அதை உங்கள்கிட்ட மனம் திறந்து பேசணும். தப்புனா தயவுசெய்து மன்னிச்சிருங்க. பொது நலன் கருதி இந்த நாடு நல்லா இருக்கணும்னா குடி இந்தியா பூரா இருக்கக்கூடாது. அதை பிரதமர் மோடி அவர்கள் கண்டிப்பாக செய்து மக்களை காப்பாற்ற வேண்டும். நீங்கள் என்ன நல்ல திட்டங்கள் கொண்டு வந்தாலும் குடி இருந்தால் எல்லாம் அழிஞ்சிடும் சார், பிரயோஜனம் இல்லை சார். அவன் உழைச்சி அவன் வாங்கி கொடுக்கட்டும் சார் வீட்டுக்கு, அவன் உழைச்சி குடிக்கு கொடுத்துருவான். குடியில் வர வருவாயை நம்ம இனாம் கொடுக்கறது என்ன தர்மம்? ஆகவே நல்ல எண்ணம் கொண்டு மக்கள் மீது அக்கறை கொண்டு இந்த வார்த்தைகளை நான் இங்கே உங்களிடத்தில் வேண்டுகோளாக வைத்தேன். எல்லோரும் ஒருமித்த குரலோடு இளைஞர்கள், அப்துல் கலாம் வேண்டாம் சார், இந்தியா வல்லரசு ஆகணும்னா இப்போ இவன் குடிச்சு கெட்டு குட்டிச்சோரானா எப்படி வல்லரசு ஆகும்? ஆகவே நல்ல நாடு இந்தியா, அதிலும் சிறந்த நாடு தமிழகம். இந்தியா முழுக்க உயர்ந்து இருக்க வேண்டும், குடியில்லாத நாடாக இருக்க வேண்டும். நல்ல குடிமக்கள், சிட்டிசன்ஸ் இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும். உலகில் வல்லரசாக இந்தியா விளங்க வேண்டும் சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.